உடல் பருமன் சாதாரணமா வெறும் அடல்ட்ஸோ இல்ல யங் அடல்ட்ஸோ இல்ல ஒரு குழந்தைகள் கிட்டையும் ரொம்ப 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 அதிவேகமா பரவிட்டு வர ஒரு டிசீஸ் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டகரைஸ் பண்ணியாச்சு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நம்ம ரொம்ப சின்ன வயசுல இருக்கும் போது ஓடி ஆடி விளையாடி இந்த குழந்தைகள் வந்து ரொம்ப பழைய காலத்துல இப்போ ஒரு அட்லீஸ்ட் ஒரு 20 இயர்ஸ் முன்னாடி பாத்தீங்கன்னா குழந்தைகள் ரொம்ப உடல் பருமனோட நீங்க பாத்திருக்க முடியாது. ஏன்னா ரோட்ல விளையாடுவோம், பக்கத்து வீட்டுல 4 பசங்க ஒன்னா சேர்ந்து ஒரு கிரிக்கெட் ஆடுறதோ ஏதோ ஒண்ணு நம்ம பண்றது, இல்ல பக்கத்துல இருக்கிற மைதானத்துல நீங்க விளையாடி பார்த்திருப்பீங்க. நம்ம சின்ன வயசுல ஓடி ஆடி விளையாடும் போது நம்ம உடம்புகள்ல நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சக்தியை நம்ம சேர்த்து வச்சுக்காம விளையாடி அதை விரயம் செய்வோம். இப்போ இது ரொம்ப முக்கியம். இது சின்ன வயசுல மட்டும் இல்லாம இதை வந்து நம்ம பெரிய வயசு ஆன அப்புறமும் கூட only the activity, physical activity ஃபார்மை மட்டும் நம்ம மாத்திக்கிட்டா அது நல்லது. ஸோ ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம உடம்புல ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி கம்மி ஆயிடுச்சுன்னா நம்ம சாப்பிட்ற உணவுல இருந்து இருக்கக்கூடிய சத்துக்கள் நம்ம உடம்புலயே தங்கிடும், அதை நம்ம ஸ்பெண்ட் பண்ண மாட்டோம். இது நம்பர் 2. மூணாவது காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா தூக்க இன்மை. நீங்க தூங்குறது நேரத்துக்கு சரியா தூங்கல அப்படின்னா உங்க உடல் எடை கூடும். அதனால தூக்கம் என்பது ரொம்ப முக்கியம். சராசரியா ஒரு மனுஷன் இந்த நைட் 9 மணில இருந்து 10 மணிக்குள்ள தூங்கிடணும். அது எந்த வயசுல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, 9 to 10 bed டைம்னு நீங்க ஒரு ரொட்டீன் வச்சுட்டு நீங்க படுத்தீங்கன்னா உங்க உடம்பு அந்த நைட்டுக்கு தேவையான அந்த தூக்கத்துல அதை ரிப்பேர் பண்ணி அடுத்த நாளுக்கு தேவையான உங்களோட எனர்ஜி லெவல்ஸை நல்லா பில்டப் பண்ணும். இந்த ரிப்பேர் என்ன ஆயிடுதுன்னா இப்ப இருக்கிற காலகட்டங்கள்ல யூத்தா இருக்கட்டும் இல்லைன்னா அடல்ட்ஸா இருக்கட்டும் தூங்குறதே ரொம்ப லேட் ஆயிடுது. டிவி பார்த்துட்டு தூங்குறதோ இல்லைன்னா ஏதாவது வந்து ஆன்லைன்ல பாக்குறதோ இந்த யூடியூப்ல வந்து நம்ம பாட்டு பார்த்துக்கிட்டே இருக்கிறது. ஸோ தூக்கம் அப்படின்றது வந்து பெரும்பாலும் இந்த கேட்ஜெட்ஸ்னால நமக்கு அந்த ப்ளூ லைட் எக்ஸ்போஷர்னால தூக்கம்ன்றது நீங்க தூங்க போயிட்டீங்கன்னா கூட சீரான தூக்கமா இருக்கா, அது டீப்பான ஸ்லீப்பா இருக்கான்னு பார்த்தா டீப் ஸ்லீப் நடக்கிறது இல்லை. ஸோ சயின்ஸ் இன்னைக்கு லெவல்ல என்ன சொல்லுதுன்னா ஒரு மனுஷன் அவன் உடம்ப தன்னைத்தானே ரிப்பேர் பண்ணிக்கிறதுக்கு நீங்க தூங்கும் போது நைட் தூக்கத்துல உங்க உடம்பு ரிப்பேர் நடக்குது இல்லைங்களா, அந்த ரிப்பேர் பண்றதுக்கு உங்களுக்கு 3 டீப் ஸ்லீப் சைக்கிள் தேவைப்படுது ஒருத்தருக்கும். ஒரு டீப் ஸ்லீப் சைக்கிள்ன்றது ஒரு 60ல இருந்து 120 நிமிஷம் இருக்கும் ஒரு ஸ்லீப் சைக்கிள் இருக்கு. அது மாதிரி நமக்கு 3 டீப் ஸ்லீப் சைக்கிள் ஒரு நைட் தேவைப்படுது. இதுல நீங்க 2 டீப் ஸ்லீப் சைக்கிள் உங்களுக்கு கிடைச்சதுன்னா கூட நமக்கு சந்தோஷம். அந்த டீப் ஸ்லீப் சைக்கிள் நைட்டு 9:30 10 மணிக்கு மேல ஃபர்ஸ்ட் சைக்கிள், 12 மணிக்குள்ள ரெண்டாவது சைக்கிள் முடிஞ்சிரும். நம்ம எத்தனை பேரு நைட்டு 9-10 மணிக்குள்ள படுக்கிறோம்? பெரும்பாலும் ஒரு 12, 12:30 ஆயிடுது. எல்லாருமே எல்லார் வீட்லயுமே நான் பரவலா இன்னைக்கு கேட்கறது 12, 12:30 ஆயிடுது மேடம் தூங்குறதுக்கு. ஸோ இந்த தூக்கம் அப்படின்றது அதுக்குள்ள அப்ப நீங்க 2 ஸ்லீப் சைக்கிளை மிஸ் பண்ணிடுறீங்க.
நீங்க 12 மணிக்கு மேல படுத்து காலையில 6 மணிக்கு அறக்க பறக்க எழுந்து அடுத்த ஆபீஸ்க்கு நீங்க போறீங்க அப்படின்னும் பட்சத்துல உங்களுக்கு போதிய அளவு உடம்புல ரிப்பேர் மெக்கானிசம்ஸ் நடக்கிறது இல்லை. இந்த ரிப்பேர் நடக்கல அப்படின்னா உடம்புல அந்த கழிவுகள், ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கழிவுகள் உடம்புலயே தங்கிடுது. இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கழிவுகள் உடம்புல தங்கும் போது உடம்புல அழற்சி ஏற்படுது. இல்லையே நான் பல வருஷமா நான் வந்து நைட்டு தான் முழிச்சுக்கிட்டு இருப்பேன், நான் விடிய விடிய முழிச்சிட்டு படம் பார்க்குற பழக்கமோ இல்லை ஃப்ரெண்ட்ஸோட இருக்கிற பழக்கமோ இல்லை நான் என் வேலைகளையே நைட்டு தான் செய்வேன் அப்படின்றவங்களுக்கு இது உங்களுக்கு ஒரு 20 வயசு 30 வயசு வரைக்கும் உங்களால இதை செய்ய முடியும். எப்பொழுது நீங்க 35 வயசு கடந்து நீங்க இந்த மாதிரியான தப்பான வாழ்க்கை முறையை ஃபாலோ பண்றீங்களோ அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா உடம்புல இருக்கக்கூடிய அந்த ரிப்பேர் மெக்கானிசம்ஸ் எல்லாம் டேமேஜ் ஆகி உடம்புலயே இந்த கழிவுகள் தங்கி இந்த தேவையில்லாத பிரச்சனைகள், ஒபிசிட்டினால வரக்கூடிய இன்ஃப்ளமேஷன் என்ற அழற்சி அதிகப்படியா ஏற்பட்டு கேன்சர் உருவாகிறதுக்கான ஒரு ரொம்ப ஃபேவரபிளான ஒரு கண்டிஷனை உருவாக்கிடுது மிடில் ஏஜ்ல. உடல் பருமன் வர்றதுக்கு நாலாவது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ். ரொம்ப சின்ன வயசுலயே நமக்கு இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஏற்படும் போது இந்த உடல் பருமன் அப்படின்றது நமக்கு ஏற்படும். எதனால வேணா ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வரலாம். இப்போ பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற லைஃப் ஸ்டைல்ல இந்த நெயில் பாலிஷ் போடுறது, இந்த பர்ஃப்யூம் அடிக்கிறது, இதெல்லாம் கூட ஒரு காரணமா சொல்றாங்க. டைரக்டா பாடி ஸ்ப்ரேன்னு அடிச்சுக்கிறாங்க. அதெல்லாமும் ரொம்ப தப்பான பழக்கங்கள். அதனால என்ன ஏற்படுதுன்னா உடம்புல ஹார்மோனல் இம்பேலன்ஸ் உருவாகி உங்களுக்கு எண்டோக்ரைன் டிஸ்ட்ரப்டிங் ஃபேக்டர்ஸ் இருக்கு. இந்த எண்டோக்ரைன் டிஸ்ட்ரப்டிங் ஃபேக்டர்ஸ்ன்றது ஹார்மோன் இம்பேலன்ஸை உருவாக்கி உங்களுக்கு உடல் பருமன் வர்றதுக்கான அந்த ஒரு வாய்ப்பை அதிகப்படுத்துது. ஈட்டிங் டிசார்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய உணவு சாப்பிட்ற அந்த ஹார்மோன்ஸ் இருக்கு இல்லைங்களா, உங்களுக்கு பசியை தூண்டக்கூடிய ஹார்மோன், நம்ம ஓரளவுக்கு சாப்பிட்ட அப்புறமா போதும் அப்படின்னு நம்ம பிரெயின்ல இருந்து சுரக்கக்கூடிய சில ஹார்மோன்ஸ் போதும் அப்படின்னு நம்ம வயிறுக்கு சொல்லும். அப்ப நம்ம சாப்பிட்றத நிறுத்திடுவோம். இது சில பேருக்கு மெடிக்கலி சில ப்ராப்ளம்ஸ் உண்டாக்கலாம். இந்த ஹார்மோன் சுரக்கிறது கம்மியா இருக்கிறதுனால போதும் அப்படின்ற அளவு தெரியாம அளவுக்கு அதிகமா சாப்பிடக்கூடிய இந்த ஈட்டிங் டிசார்டர்ஸ் ப்ராப்ளம் சில பேருக்கு இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் உடல் பருமன் அதிகமா இருக்கு.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.